MBBS உள்ளிட்ட மருத்துவ பட்ட படிப்புகளுக்கான நுழைவுத் தேர்வான NEET UG தேர்வில் முறைகேடு நடைபெற்றுள்ளதாக கூறி அதை ரத்து செய்ய வேண்டுமென்று தொடரப்பட்ட வழக்கின் விசாரணையை ஜூலை 18ஆம் தேதிக்கு உச்சநீதிமன்றம் ஒத்திவைத்துள்ளது. முன்னதாக ஜூலை 8ஆம் தேதி இவ்வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்றம் இத்தேர்வில் முறைகேட்டில் ஈடுபட்டோரை அடையாளம் காண்பதற்கான சாத்திய கூறுகள் குறித்து மத்திய அரசும் தேசிய தேர்வு முகமை NTAவும் பிரமாண பத்திரங்கள் தாக்கல் செய்ய உத்தரவிட்டிருந்தது. NEET தேர்வின் புனிதத்தன்மை கேள்விக்குள்ளாகி முழு தேர்வு நடைமுறையும் பாதிக்கப்பட்டிருந்தால், முறைகேட்டில் ஈடுபட்டோரை அடையாளம் காண இயலாமல் போனால் மறு தேர்வு அவசியமாகலாம் என்றும், ஏறத்தாழ 24 லட்சம் மாணவர்களை இது பாதிக்கும் என்பதால் மறு தேர்வு கடைசி தெரிவாகவே, அதாவது லாஸ்ட் சாய்ஸாக இருக்கும் என்றும் நீதிபதிகள் அமர்வு தெரிவித்திருந்தது. ஜூலை 10ஆம் தேதி மத்திய அரசு தாக்கல் செய்த பிரமாண பத்திரத்தில் NEET தேர்வில் பெருமளவு முறைகேடு நடக்கவில்லை என்றும், சென்னை IITயினால் நடத்தப்பட்ட தரவு பரிசீலனை டேட்டா அனலிட்டிக்ஸில் அசாதாரண நிகழ்வுக்கான சாத்தியம் எதுவும் காணப்படவில்லை என்றும் தெரிவித்திருந்தது. தேசிய தேர்வு முகமை NTA தாக்கல் செய்த பிரமாண பத்திரத்தில் தேர்வுக்கு முன்பாக மே 4ஆம் தேதி டெலிகிராமில் NEET கேள்வித்தாள் வெளியானதாக காட்டப்பட்ட வீடியோ போலியானது என்று தெரிவித்திருந்தது. மனுதாரர்கள் இந்த பிரமாண பத்திரங்களுக்கு பதில் அளிப்பதற்காக உச்சநீதிமன்றம் விசாரணையை ஒத்திவைக்க தீர்மானித்தது. சொலிசிட்டர் ஜெனரல் மற்றும் அட்டர்னி ஜெனரல் ஆகியோரின் வசதிக்கேற்ப ஜூலை 18ஆம் தேதி வியாழன் அன்று இந்த விசாரணை நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. NEET முறைகேடு தொடர்பாக CBI July 11ஆம் தேதி ராக்கி என்ற ராகேஷ் ரஞ்சன் என்பவரை பீகாரின் பாட்னாவில் கைது செய்துள்ளது. சிறப்பு CBI நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட அவர் 10 நாள் CBI காவலில் வைக்கப்பட்டுள்ளார். பாட்னா மற்றும் மேற்கு வங்கத்தில் ரஞ்சனுக்கு சொந்தமான 4 இடங்களில் CBI சோதனை செய்துள்ளது. ஜார்க்கண்ட் ஹசாரிபாக்கில் உள்ள ஒயாசிஸ் பள்ளி NEET தேர்வு எழுதும் மையமாக இருந்தது. வினாத்தாள் தேர்வுக்கு 2 நாட்களுக்கு முன்பு அங்குள்ள SBI வங்கியை வந்தடைந்துள்ளது. அங்கிருந்து தேர்வு மையத்திற்கு கொண்டு செல்லப்படும் முன் கேள்வித்தாளின் முத்திரை உடைக்கப்பட்டிருக்கலாம் என்றும், ராக்கி என்ற ராகேஷ் ரஞ்சன் அதை புகைப்படம் எடுத்து பல லட்சம் ரூபாய் பணத்துக்கு தேர்வர்களுக்கு விற்றுள்ளார் என்றும் கருதப்படுகிறது. இதுபோன்ற முறைகேடுகளில் தொடர்ந்து ஈடுபடும் சஞ்சீவ் முக்கியா என்பவரும் தலைமறைவாக இருப்பதாக கூறப்படுகிறது. முன்னதாக ஜூலை 9ஆம் தேதி பீகாரின் நாலந்தாவை சேர்ந்த சன்னி குமார் என்பவரையும் கயாவை சேர்ந்த ரஞ்சித் குமார் என்பவரையும் CBI கைது செய்தது. இதில் சன்னிகுமார் NEET எழுதிய தேர்வர் ஆவார். ரஞ்சித் குமார் இன்னொரு மாணவரின் தகப்பனார் ஆவார். NEET தேர்வர்களிடம் பணம் வாங்கியதாக கொல்கத்தாவை சேர்ந்த பண்டி என்பவரும் கைது செய்யப்பட்டுள்ளார்.
இதுவரை CBI பீகாரை சேர்ந்த 10 பேர், ஜார்க்கண்ட், மகாராஷ்டிரா, குஜராத் ஆகிய மாநிலங்களிலிருந்து 3 பேர் என்று மொத்தம் 13 பேரை கைது செய்துள்ளது. ஒடிசா, பீகார், மகாராஷ்டிரா, ராஜஸ்தான் மற்றும் உத்தரப்பிரதேசத்திலிருந்து குஜராத்தில் தேர்வு எழுத வந்த மாணவர்களை முறைகேட்டு கும்பல் தேர்வு எழுதும் மொழி குஜராத்தி என்று தெரிவு செய்ய கூறியுள்ளதாகவும், நிரந்தர முகவரியை குஜராத்திலுள்ள பஞ்ச் மஹால் அல்லது வதோரா என்று பதிவிடும்படி கூறியுள்ளதாகவும் CBI விசாரணையில் தெரிய வந்துள்ளதாக செய்திகள் குறிப்பிடுகின்றன. NEET தேர்வில் வெற்றி பெற வைப்பதாக கூறி ஒவ்வொரு தேர்வரிடமும் 10 லட்சம் ரூபாய் பெற்றுள்ளதாக குஜராத் கோத்ராவை சேர்ந்த ஜெய் ஜலராம் பள்ளியின் உரிமையாளர் தீக்ஷித் படேல் கைது செய்யப்பட்டுள்ளார். பாட்டாளி மக்கள் கட்சி தலைவரும் முன்னாள் மத்திய நலவாழ்வுத்துறை அமைச்சரும் மாநிலங்களவை உறுப்பினருமான டாக்டர் anbumaniramadoss NEET தேர்வு கொண்டுவரப்பட்டதன் நோக்கம் தோல்வியுற்றிருப்பதால் அதை நிரந்தரமாக அகற்றும்படி மத்திய அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளார். இந்த ஆண்டுக்கான NEET தேர்வு குறித்து சர்ச்சைகள் எழுந்துள்ள நிலையில் குற்றச்சாட்டுகள் நிரூபணமானால் தேர்வு முடிவை ரத்து செய்வோம் என்று உச்சநீதிமன்றம் கூறியிருக்கிறது. ஆகவே மத்திய மற்றும் மாநில அரசுகள் மருத்துவ மாணவர் சேர்க்கையை நிறுத்தி வைத்துள்ளன. ஆனால் தனியார் பல்கலைக்கழகங்கள் பல்வேறு சலுகைகளை தருவதாக கூறி மாணவர்களை சேர்த்து வருகின்றன. NEET தேர்வில் 500 மதிப்பெண் பெற்ற மாணவர் பணமில்லாவிட்டால் தனியார் மருத்துவக் கல்லூரிகளில் சேர இயலாது. ஆனால் குறைந்த மதிப்பெண் பெற்றவர்கள் ஆண்டுக்கு 25 லட்சம் ரூபாய் செலுத்த முடிந்தால் மருத்துவ படிப்பில் சேர முடியும். தனியார் மருத்துவக் கல்லூரிகள் கடைபிடிக்கும் இம்முறை சமூக அநீதியாகும் என்று கூறியுள்ள anbumaniramadoss NEET ஒழிக்கப்பட வேண்டும் என்று கருத்து தெரிவித்துள்ளார். இதுபோன்ற விரிவான செய்தி தொகுப்புகளை தவறவிடாதிருக்க Tamil Boomer சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்கள் நினைப்பதை நாங்கள் பேசுகிறோம். Tamil Boomer சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.